அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கெட்ட ஜின்னுகள் சைத்தானுடைய தீங்கிலிருந்து ஏராளமான மக்கள் பாதிப்பு பாதுகாப்பான வாழ்க்கை வர வேண்டும். ஏராளமான மக்கள் அதிலிருந்து கெட்ட கெட்ட சைத்தானுடைய தீண்டுதல், கெட்ட ஜின்னுடைய தீண்டுதல், அனைத்து சைத்தானுடைய ஊசலாட்டங்கள், அதிலிருந்தெல்லாம் நம்ம எப்படி பாதுகாப்பு பெறுவது என்பதனுடைய ஒரு சுருக்கமான ஒரு தலைப்பு தான் இன்றைய தலைப்பு. அனைவர்களும் கடைசி வரையும் பார்த்து அனைத்து இஸ்லாம் சமுதாய மக்களுக்கும் சேர் செய்து அனைவரும் கெட்ட ஜின்னு கெட்ட சைத்தானுடைய பாதுகாப்பு நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லா தவக்கத்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய இந்த பயானை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது, அமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின்னு வர்க்கத்தினரையும் மனித சமுதாயத்தையும் நாம் வணங்குவதற்கு அன்றி நான் படைக்கப்படவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட மனிதர்கள் போன்றே ஜின்னுருடைய படைப்பும் அல்லாஹ் படைத்து அந்த இரு வாளார்கள் இரு வாளாருடைய வாழ்க்கை அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அவனுக்கு அச்சப்பட்டு வாழக்கூடிய படைப்புக்காக வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த இரு படைப்பினங்களையும் படைத்து சூரத்து ரஹ்மானிலே அல்லாஹ் சொல்லுவான், ஹபி ஐய ஆலாயி ரப்பிக்குமா துக்கத்திபா என்ற வசனங்களை அடிக்கடி நம்ம ஓத கேள்விப்பட்டிருக்கிறோம். இரு சாரார்கள் இரு சாரார்களுடைய அந்த செய்தியை பொய்யாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா, பொய் அல்லாஹுடைய அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ரஹ்மான் சூறாவுடைய அழகான முறையிலே ஓதக்கூடிய அழகிய அந்த சூறாவை நமக்கு எடுத்து எடுத்து சொல்லுவான். அப்படிப்பட்ட அந்த ஜின்னு சமூகம், அந்த ஜின்னு இனத்தினர் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலக்குகளை படைத்திருக்கிறான், மனிதர்களை படைத்திருக்கிறான், அது மாதிரி ஜின்னுகளை படைத்திருக்கிறான். மலக்குகளை படைக்கின்ற பொழுது ஒளிமி ஒளி ஒளியால் படைத்தான், மனிதர்களை மண்ணால் படைத்தான், ஜின்னுகளை நெருப்பால் படைத்தான். இந்த ஜின்னு வகையினில் தான் கெட்ட ஜின்னு அதை அது மாதிரி சைத்தானுகள் உருவம் எடுத்து அது என்னெல்லாம் எங்கெல்லாம் வாழும், எங்கேயெல்லாம் என்னெல்லாம் உணவு அருந்தும், எப்படியெல்லாம் அது வந்து வாழும் என்றெல்லாம் நம்ம எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். மனிதர்களை போன்றே அது வாழக்கூடியவர்களாக இருக்கும். மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அதே மாதிரி ஒரு படைப்பு தான், ஏராளமான படைப்பு. அது வந்து திருமணம் முடிக்கும், அது குடும்ப இல்லத்திலே ஈடுபடும், குழந்தைகளை அது உருவாக்கும், எல்லா இடங்களையும் இருக்கும். ஆனால் அந்த ஜின்னு இனத்தாரை அது ஜின்னு வந்து நம்மளை பார்க்கும், மனிதர்களை பார்க்கும், மனிதர்கள் அதை பார்க்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் இது அற்ப சுருக்கமான வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. நாளை மறுமையிலே நிரந்தரமான அழிவில்லாத வாழ்க்கையிலே நேர் ஆப்போசிட்டாக மனிதர்கள் ஜின்னை பார்ப்பார்கள், ஜின்னு இனத்தார்கள் மனிதரை பார்க்க மா முடியாமல் போயிடும். அந்த உண்மையான ஒரிஜினல் வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை அல்லாஹ் அங்கே வைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நிரப்பமான வாழ்க்கை. அல்லாஹ் எல்லாத்துலேயுமே இதெல்லாம் ஒரு சேம்பிள் தான். அதனால தான் நம்ம வந்து ஜின்னை பார்க்க முடியாத மாதிரி அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த ஜின்னு எங்கெல்லாம் வாழும், அது வந்து இடி இடி இடிபட்ட பாழடைந்த வீடுகள், மலைகள், குன்றுகள், மரங்கள், செடி கொடிகள், கடல் கடலில், குளங்கொட்டையில், செடி கொடிகளில், இந்த மாதிரி இடங்கள்ல அது வாழும். ஆனால் இந்த காலகட்டத்திலே நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ஜின்னு இனத்தார்கள் உணவு உண்ணக்கூடிய உணவு வகைகள், அது மனிதர்கள் மனிதர்களுடைய கழிவு, அது உரிய நம்ம உணவு உடைய கழிவு, எள்ளுகள், முள்ளுகள் போன்ற கழிவான கழிவானதை சாப்பிடுவது, அது மாதிரி ஆடு மாடுகளுடைய காய்ந்த விட்டைகள், இதெல்லாம் அதுக்கு உணவாக இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட உணவு அது உண்ண உண்ணக்கூடிய நேரத்தில் அது வெளியிலே வரும். வெளியில் வரக்கூடிய பொழுது நம்ம மனிதர்கள் அந்த அந்த இடத்துல தென்பட்டால் அசுத்தமான நிலையிலே நம்ம என்ன செய்வோம்? அதிலிருந்து பாதுகாப்பு தேடத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சுன்னத்துகளை ஓதுவதற்காக வேண்டி நம்மளை பணித்துள்ளார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரலாறு சொல்லித் தருகின்றார்கள். அது யுத்தத்தை, தபூக்கு யுத்தம், ஹந்தக்கு யுத்தத்திலே அவங்க கலந்து கொண்டு புதுசான ஒரு தம்பதிகள், மேரேஜான புதுசான தம்பதிகள் வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வருவதற்காக வேண்டி வருகின்றார். வந்த மாத்திரத்திலே அந்த மனைவி வீட்டில் வெளியில் இருந்து பயத்திலே பயத்திலே நின்று கொண்டிருக்கின்றார், பதட்டத்தில். இவர் வேகம் உள்ளே போகிறாரு, ஈட்டியோடு தான் போகிறாரு. பயத்தில் கேட்குறாரு, என்ன வெளியே நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ உள்ளே இந்த மாதிரி பாம்பு வந்து நம்ம பெட்ரூமில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த நபர், அந்த சஹாபி நேராக உள்ளே போகிறாங்க. பார்த்தோன்னே பெரும் பாம்பு. அந்த பாம்பு அந்த ஈட்டினால் குத்துறாங்க. அந்த பாம்பும் இவரை தீண்டுது, பாம்பும் அடிக்கிறாங்க, பாம்பும் சாகுது. அந்த சஹாபியும் அங்கே இறந்து போகின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த சம்பவத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எத்தி வைக்கப்பட்ட பொழுது அவங்க சொல்லுவாங்க, அவங்க அவசரப்பட்டாங்க, அது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாம்பு ஜின்னாக இருக்கிறது, அது கொஞ்சம் தவணையை எதிர்பார்த்து பொறுமையாக அதை வெளியில் போக சொல்லியிருந்தால் அது போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருவாங்க. இப்படி ரூபங்கள் பல விதத்திலே மாறு மாறு விதத்திலே அந்த ஜின்னு நம்மளை தொந்தரவு செய்யக்கூடிய வரக்கூடிய அந்த ஜின்னு வரக்கூடிய வீட்டுகளுக்கு வரும். அது மாதிரி நாய் நாய் பன்னி, பூனை இந்த மாதிரி எல்லாம் மா மாறுதல அது வரக்கூடியதாக இருக்கும். பாம்பு விதத்துல எல்லாம் மாறுதல வரும். அந்த நேரத்தில் நம்ம பாதுகாப்பான முறையிலே நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு நிகழ்ச்சி நம்ம பார்த்தோம். ஒரு சம்பவத்தில் சொல்லுகின்றார்கள், ஒரு நபர் நல்ல இபாத் இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க, தொழுவக்கூடியவர்களாக இருந்தாங்க, நல்ல இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. சமீபத்தில் வந்தக்கூடிய செய்தி நம்ம பார்க்க பார்த்து நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கணும். அதாவது அவர் உள்ளே படுத்திருக்கிறாங்க. படுத்து வெளியிலே காலையில் தொழு வரக்கூடிய அந்த மனிதர் வெளியே வரவில்லை, கதவு பூட்டி இருக்கிறது. அப்போ பூட்டை திறந்து உள்ளே பார்க்கின்ற பொழுது அவங்க பிறந்த மேனியிலே ஃபோனுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஃபோனு என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது? அந்த கெட்ட பார்க்க தகாத சக்ஸ் வீடியோக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வீடியோக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்த்து விட்டு அந்த அந்த மனிதர் என்ன செய்கின்றார்? அது அப்படியே இறந்து போய் விடுகின்றார், இறந்து கிடக்கின்றார். இது இது உண்மையிலே நடந்த சம்பவம். அது அது அதனுடைய சம்பவத்தை என்ன என்ன தெரியுதுன்னு சொன்னால், இந்த நேரங்களில் அந்த அசுத்தமான நேரங்களில் அந்த கெட்ட வீடியோக்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஷைத்தான் அந்த கெட்ட ஜின்னுகளும் உள்ளே வருகின்றார்கள். வந்து பல விதத்திலேயும் அது தொந்தரவு கொடுக்கின்றார்கள். உயிருக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய நிலைமை தான் வருது. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கெட்ட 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 இடங்களுக்கு, அசுத்தமான இடங்களுக்கு போகும்போது நம்ம என்ன செய்கிறோம்? பாத்ரூமுக்கு போகிறோம், கழுவி செய்யக்கூடிய இடங்களில் போகிறோம், பாத்ரூமுக்கு போகிறோம், டூ டூ பாத்ரூமுக்கு போகிறோம் என்று சொன்னால் துவா ஓதிட்டு போங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிசி, கெட்ட சைத்தானுடைய ஆண் சைத்தான் பெண்ணு சைத்தான் வந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு தருவானாக என்று நீங்கள் துவாவை கூறி நீங்கள் உள்ளே செல்லுங்க. ஏன்னா அந்த அந்த கெட்ட அந்த பைத்துல் கலா வந்து பாத்ரூம் வந்து அங்கே சைத்தான் இருக்கக்கூடிய இடம்.
அந்த கழிவுகளை இருக்கக்கூடிய இடங்களில் சைத்தான் வருவான். அந்த சைத்தான் வந்து நம்ம பாதுகாப்பு தேடுவது, அதை ஓதிட்டு போனால் அது அது எதுவுமே செய்ய முடியாது. அந்த சைத்தானுக்கு நம்ம மேலே தொட முடியாது. எனவே தான் அதிக நேரம் அதில் இருக்காமல், பேசிகிட்டு இருக்காமல், சீக்கிரமாக நம்ம கடமைகளை முடித்து விட்டு வேகமாக குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்னல் அதா வாஃபானி என்று சொல்லிவிட்டு துவா ஓதி வலது காலை எடுத்து வச்சுட்டு வெளியிலே வர வேண்டும் என்று நம்ம கற்றுத் தந்துள்ளார்கள். இது மாதிரி வீடுகளுக்கு போகும்போது, வெளியிலே போகும்போது எல்லாம் வந்து நம்ம பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்று நம்ம கற்றுத்தருகின்றார்கள். சைத்தானுடைய இடங்கள் எல்லா இடங்களுமே இருக்கும். அந்த குழந்தைகள், பெண்கள் அசுத்தமான நிலையில் இருக்காமல் சுத்தமாக இருக்க வேண்டும். மாதவிடாய் நேரங்களில் வெளியிலே போகக்கூடிய பொழுது அந்த சைத்தான் வரக்கூடிய அந்த இடமாக இருந்து அந்த பெண்களுக்கு அது நேரடியாக அந்த சைத்தான் உள்ளே பாய்ந்து விடுகின்றான். பாய்ந்து விட்டு அந்த மாதவிடாய் நேரங்களில் அவங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை அந்த சைத்தான் உண்டு பண்ணக்கூடிய நிலையை பார்க்குறோம். அந்த மாதவிடாய் சரியான முறையில் வராமல் அதிகப்படியான வருவது, நிற்க அந்த மாதவிடாய் நிற்காத ஒரு தொந்தரவுகளை கொடுக்கறது, வலிகள், உடம்புல வலிகள் ஏற்படுத்துவது, இப்படி பலவிதமான தொந்தரவுகள் தாய்மார்களுக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த அசுத்தமான நேரங்களிலே, தகாத நேரங்களிலே வெளியிலே அவங்க வந்து செல்லக்கூடிய நேரத்திலே அந்த கெட்ட ஜின்னுகள், கெட்ட சைத்தானுகள் அந்த நேரத்தில் உள்ளே வந்து அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். குழந்தைகள் அது மாதிரி அந்த ஆறு மணி நேரங்களில் அந்த கெட்ட கெட்ட சைத்தான் ஜின்னுகள்லாம் வெளியே வரக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்திலேயும் அந்த ஆறு மணி நிலவில் அந்த சைத்தானோட விளையாடக்கூடிய நேரத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நமது ச சஹாபி முன்னோர்கள் சாலிஹிங்கள் நமக்கு சொல்லித் தருவா சொல்லி சொல்லி தருவார்கள். குழந்தைகளை ஆறு மணி ஆச்சுன்னா வெளியிலே போக போக விடாமல் அவங்க சீக்கிரமாக வீட்டோட வந்து உட்கார சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த நேரத்தில் அந்த சைத்தானுகள் வரக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்போ நம்ம வந்து அந்த கெட்ட கெட்ட அந்த இடங்களுக்கு போகாமல் சுத்தமாக இருந்து அந்த வேஸ்டேஜுகளை வீடுகளில் போடக்கூடிய அந்த வேஸ்டேஜுகளை சீக்கிரமாக அப்புறப்படுத்த வேண்டும். வீட்டில் வைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த சைத்தானில் அந்த உணவு உணவுக்காக வேண்டி வருவான். அந்த நேரத்தில் பெண்கள் குழந்தைகள் போகும்போது அது தீண்டக்கூடியதாக இருந்து அந்த குழந்தைகளும் இரவுகளில் அழுது கொண்டே இருப்பாங்க. கெட்ட கெட்ட கனவுகள் வந்து கொண்டிருக்கும், கெட்ட சைத்தான தொந்தரவு கொண்டிருக்கும். ஏன்னு சொன்னால் இன்னும் சொல்லப்போனால் அந்த பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூமு நம்ம எல்லா ஊர்கள்லேயும் வைக்க ஆரம்பித்து விட்டோம். முற்காலங்கள்லாம் பாத்ரூமு வீட்டுக்கு வெளியே வச்சுருந்தோம். இப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். சைத்தான் உள்ளே கொண்டு வந்துட்டோம். எனவே தான் அந்த சைத்தான் உள்ளேயே இருக்கிறனால, பாத்ரூம்லேயே இருக்கிறனால, பக்கத்து ரூம் நம்ம பெட்ரூமு அட்டாச் பாத்ரூம் பக்கத்துலேயே இருக்கிறனால நம்ம அந்த டாய்லெட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த ரூமை எப்போதும் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஆயத்து குர்சியில் ஓதி, குல்ஹுவல்லாஹ் பின்னாஸ் குர்ஆன்களை ஓதி தொழக்கூடிய ரூமாக நம்ம பாதுகாப்பான முறையில் குழந்தைகளை வச்சோம்னு சொன்னால் அது தீண்டாத ஒரு வாழ்க்கை நமக்கு பெற முடியும். இல்லைன்னு சொன்னால் குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் நம்ம அந்த வீடுகளுக்கும் சுற்றி வரக்கூடிய எல்லா விதமான தொந்தரவுகளும் செய்து பலவிதமான பர்க்கத்து இல்லாத நிலைமைகள் ஏற்பட்டுவிடும். எனவே தான் எல்லோரும் அந்த அறிந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவுடைய அந்த கெட்ட ஜின்னுகள், கெட்ட ஷைத்தானுகள் அல்லாஹ் சொல்வதை போன்று அம்மா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் என்னை வணங்குவதற்கண்டி நாம் படைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த இனம் நமது நமது மனிதர்களை போன்று அவங்களும் இருப்பாங்க. ஈமான் கொண்டிருப்பாங்க, ஈமான் கொள்ளாதவங்க இருப்பாங்க, காஃபிர் இருப்பாங்க, கெட்ட மனிதர் இருப்பாங்க, கெட்ட கெட்ட ஜின்னுகள் இருப்பாங்க, கெட்ட சைத்தான் இருப்பாங்க, பல விதத்தில் இருப்பாங்க. அவங்க பல விதத்திலையும் நம்மளை இடைஞ்சல் கொண்டக்கூடியவங்க தான் இருப்பாங்க. எனவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவம் ஏராளமான அந்த ஜின்னு உடைய விஷயங்கள், அதை தாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பலவிதமான ஹதீஸ் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். எனவே நம்ம எப்போதும் எல்லா இடங்களையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுன்னத்தான துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இதுதான் காரணம். வெளியிலே போகும்போது, வீட்டுக்குள்ளே வரும்போது, பள்ளியிலே போகும்போது, பள்ளிக்கு வெளியே போகும்போது, பாத்ரூம் போகும்போது, பாத்ரூம் வெளியே போகும்போது, அது மாதிரி வாகனத்தில் ஏறும்போது, சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும். சாப்பிட முடிஞ்ச பின்ன அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்ம சாப்பிட்டே இருப்போம், வயிறு நிறையாது, பரக்கத்து இல்லாமல் போயிடும். ஒரு சஹாபா பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எவ்வளவோ சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார், இவருக்கு இது பசி அடங்க மாட்டேங்குதுன்னு சொன்ன பொழுது பிஸ்மி சொல்லி சாப்பிட சொல்லுங்கன்னு சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ இந்த நிலையிலே நம்முடைய இடத்திலே நம்ம எல்லா இடங்களையும் சைத்தானுடைய வரவும் போகக்கூடிய இடமா இருப்பதனால நம்ம சுத்தமாகவும் அது மாதிரி இபா செய்யக்கூடிய நிலையிலேயும் நாம் எல்லாம் அதிக அதிகமாக ஆயத்து குர்சியில் ஓதி, அலம் சூரா ஓதி, குல் ஹுவல்லாஹ், குல் பின்னாஸ், குல் குல் ஃபலக்கு சூறாக்களை அதிக அதிகம் ஓதி பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயத்திலே இருந்தோம் என்று சொன்னால் இது வந்து எல்லாம் பாதுகாப்பு பெறமெல்லாம். நாம் எல்லாம் அனைவர்களும் இந்த சைத்தானுடைய தீண்டுதல், சைத்தானுடைய அந்த நம்ம சொல்லப்பட்ட செய்திகள்லாம் அறிந்து எல்லா இடத்திலேயும் அல்லாஹுடைய பாதுகாப்போடும் சுன்னத்தான துவாக்களோடும் சுத்தத்தோடும் நம்மெல்லாம் இருந்து அந்த கெட்ட ஜின்னுடைய கெட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் தொந்தரவுகளிலிருந்தும் பாதிப்பிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பாக நமது பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள் எல்லோரும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த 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 வீடியோக்களை பார்க்கக்கூடிய ஏராளமான மக்கள் ஃபோன் செய்து துவா செய்ய சொல்லியிருக்கின்ற எல்லோருடைய துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்து அவங்களுடைய வியாபாரங்களை பரக்கத்தாக்கி இம்மை மறுமை வெற்றி பெற்று அனைவரும் அமல் செய்யக்கூடிய நம்முடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக கபூல் செய்து அல்லாஹ் பொருந்திக்க செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.